அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது MAPPING SKILL நில வரைபடத்திறன் பயிற்சி வந்து ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஆன்லைன் மூலிமா வழங்க இருக்காங்க. அந்த பயிற்சி எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கூகுளில் போயிடுங்க. கூகுளில் போயிட்டு T N T P dot T N schools dot G O V dot I N ஓகேங்களா? இந்த அட்ரஸ் டைப் பண்ணுங்க. இந்த அட்ரஸ் டைப் பண்ணோன்னே இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? T N T P dot T N schools dot G O V dot I N ஓகேங்களா? T N T P website, அதாவது தமிழ்நாடு டீச்சர் பிளாட்ஃபார்ம். அதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் வந்துடும். ஓகேங்களா? இதில் இங்கே யூசர் நேம், பாஸ்வேர்டு. ஓகேங்களா? ஒரு ஒரு டீச்சருக்கும் individual user name password E M I S வெப்சைட்டில் இருக்குது. உங்களுடைய ஸ்கூல் லாகின்ல போனீங்கன்னா இருக்கும். அதை நீங்கள் எடுத்து என்ன பண்ணிக்கலாம், லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணுங்க. நீங்கள் லாகின் ஆகி உள்ள வந்தோடனே உங்களுடைய டேஷ்போர்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதை நம்ம ஆல்ரெடி டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். இங்கே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஹோம் பேஜ் இருக்கும். அதுக்கடுத்து அகாடமிக் ரிசோர்சஸ், இதில் text books, e text book இருக்கும். இங்கே அசஸ்மெண்ட், இங்கே டிபிடி. ஓகேங்களா? டீச்சர் ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட். இது ஆல்ரெடி நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இதில் இப்போதைக்கு என்ன பண்ணுங்க, ட்ரைனிங் போங்க. இதில் ஆல்ரெடி நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷ் அட்டன் பண்ணியிருக்கோம். மாடியூல்ஸில் நிறைய இருக்குது. ட்ரைனிங் கிளிக் பண்ணுங்க. ட்ரைனிங் கிளிக் பண்ணோடனே இப்போதைக்கு ரெண்டு ட்ரைனிங் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் MAPPING SKILL தான் நம்ம பார்க்க போகிறோம். மேப்பிங் ஸ்கில்லை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி என்ன ஆகிடும், நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த பேஜில் ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணுங்க. மொத்தம் எத்தனை செஷன் இருக்குன்னா session one two three four, மொத்தம் நாலு செஷன் இருக்கு. ஒன்று ஒன்று வீடியோ கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு ஆர்பி வந்து ஒரு கண்டென்ட் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
வணக்கம் அன்பார்ந்த ஆசிரியர்களே, வங்கக் கடலின் முகம் பார்த்து சிங்காரிக்கும் தமிழ் பெண்ணே என்கின்ற தமிழ்நாடு வரைபட பாடம் மூலமாக.
ஸோ ஒரு சில வீடியோ டுவெல் மினிட்ஸ் இருக்கு, ஒரு சில வீடியோ வந்து அதிகமாகவும் இருக்கு, டைம் அதிகமாக கூட இருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒன்று ஒன்றும் பாருங்க. நீங்கள் ஒரு ஒரு வீடியோவும் பார்த்துட்டு, அதாவது மொத்தம் நாலு வீடியோ இருக்கு இல்லைங்களா, நாலு வீடியோவும் பார்த்துட்டு நாலு வீடியோவுமே வேற வேற கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் எங்கே பண்ணணும், ப்ராக்டிஸ் செஷன் அட்டன் பண்ணணும். MAPPING SKILL குவிஸ் இருக்கு இல்லைங்களா, கிளிக் பண்ணுங்க. இங்கே வந்துட்டு அட்டம்ப்ட் குவிஸ் now just இப்படி கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இங்கே வந்துடும், வரைபடத்தின் மேல் பகுதி எந்த திசை குறிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப நீங்கள் என்ன பண்ணணும், இதில் எது கரெக்டான ஆன்சரோ அந்த ஆன்சரை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுக்கணும். மொத்தம் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு குவிஸோட கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் இருக்கு, பத்து கொஸ்டின் இருக்கு. ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு மார்க் உண்டு. நீங்க இப்போ உங்களுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னு நீங்க என்ன பண்ணிடலாம், நெக்ஸ்ட் கொஸ்டின் கொடுக்கலாம். நான் அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து கூட நான் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பத்து கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டு இங்கே சப்மிட் கொடுக்கணும்.
இந்த மாதிரி உங்களுடைய ஆன்சர்ஸ்லாம் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ், இல்லை ரிட்டர்ன் டு அட்டம்ப்ட்னா நீங்கள் ஏதாவது ஆன்சர் மாற்றணும்னா என்ன பண்ணிக்கலாம், போய் மாற்றிக்கலாம். இல்லை நான் முடிச்சிட்டேன் சப்மிட் ஆல் ஃபினிஷ்னா என்ன பண்ணுங்க, சப்மிட் ஆல் ஃபினிஷ் கொடுங்க. மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ண கேட்குது. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மார்க்ஸ் இங்கே டிஸ்பிளே ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் எத்தனை மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உங்களுக்கு காமிச்சிடும். ஓகேங்களா? Four out of ten. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், என்னென்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தடவை கோத்ரூ பண்ணி மறுபடியும் ஒரு தடவை என்ன பண்ணணும், எழுதி பார்க்கணும். அதாவது நீங்கள் வீடியோஸ் பார்க்காம இந்த வீடியோ இந்த குவிஸ் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க் குறைவாக தான் இருக்கும். ஸோ ஃபுல் வீடியோஸ் பாருங்கள். ஏன் ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுன்னா அது ப்ரொசீடிங்லேயே இருக்குது டீட்டெயில்டாக. இதில் யார் யார் வந்து மானிட்டர் பண்ணணும், நெக்ஸ்ட் வந்து யார் யார் வந்து இதை ஆசிரியர்களான வழிகாட்டுதல்கள் என்னென்ன சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க டீட்டெயில்டாக. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நம்ம குளோபுக்கும் ஆக்சுவல் மேப்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ், நெக்ஸ்ட் இந்த சுவர் வரைபடம், அட்லஸ் வரைபடம், ரயில் வரைபடம் இவற்றின் மூலம் வந்து டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க நம்ம பிள்ளைகளை ஊக்கப்படுத்தணும். ஆசிரியர்கள் வகுப்பறைக்கும் கரும்பலகைக்கும் முன்கூட்டி என்ன பண்ணணும், அந்த வண்ண இடமறி மூலயமா என்ன பண்ணணும், அலங்கரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கலர்ஸ் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த டோப்போஷீட் நிலவியல் வரைபடம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய குறிப்புகளை என்ன பண்ணணும், சுட்டி காட்டி நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் நம்ம ட்ரைனிங், அதாவது பார் டயக்ராம், பை டயக்ராம் மூலியமா பிள்ளைகளுக்கு என்ன டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு இதனுடைய தாக்கத்தை, அதாவது நம்ம மாணவர்களுடைய பயிற்சி நீங்கள் எடுத்துக்கிறதுடைய தாக்கத்தை கண்டறிக்க எமிஸ் வெப்சைட்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லிங்க் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாங்க சொல்றாங்க, வரைபட திறனில் மாணவர்களின் நிலையை கண்டறியும் வண்ணம் மாணவர்களுக்கு தேர்வு நடத்தி தரவுகளை, ஓகேங்களா, நம்ம எக்ஸாம் நடத்தி வச்சுக்கணும். எமிஸ் போர்ட்டல்ல அந்த படிவங்கள்ல பதிவேற்றம் செய்ய ஆய்வு செய்யணும். இதற்கான ரிப்போர்ட் ஷீட் வந்து எமிஸ் போர்ட்டல்ல வழங்கப்பட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த ட்ரைனிங்கை எடுத்துக்கிட்டு இந்த ட்ரைனிங்கை இன்டர்ன் மறுபடியும் பசங்கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதனோட டேட்டாஸ் ஆன்லைன்ல ஏற்றுறதுக்கு ரெடியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து கண்டிப்பா சமூக அறிவியல் பட்டதாரிகள் மற்றும் முதுகலை பட்டதாரி முதுகலை ஆசிரியர்கள், ஓகேங்களா, கலைப்பிரிவு ஆர்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாரும் அட்டன் பண்ண சொல்ல சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.